காலை மன்னா செய்யும் அவர் மேல் இருக்கும் ஏசாயா பரிசுத்தம் என்பது தேவன் ராஜரீகம் பண்ணுதலுடன் அல்லது அவரது ஆளுகையுடன் சம்பந்தம் இருக்கிறது கர்த்தர் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று துவங்கும் பல சங்கீதங்கள் பரிசுத்தம் என்னும் வார்த்தை அடங்கியுள்ள ஒரு வசனத்தோடு முடிவடைகின்றன என்பது நமக்கு மிகவும் ஆர்வம் இருக்கிறது ஏழாம் சங்கீதம் கத்தர் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று துவங்கி பனிரெண்டாம் வசனம் அவருடைய பரிசுத்தின் நினைவு கூறுதல் என்று முடிவுரைகிறது தொன்னூத்தி ஒன்பதாம் சங்கீதம் கத்தர் ராஜரீகம் பண்ணுகிறார் என்று துவங்கி நம்முடைய தேவன் பரிசுத்தம் உள்ளவர் என்று முடிவுரைகிறது வசனம் என்பது இதிலிருந்து தேவன் நம்மேல் ராஜரீகம் பண்ணும்படியாக அதாவது அவர் நம்மை ஆளுகை செய்யும்படியாக பரிசுத்தம் நம்முடைய ஜீவியத்தை ஆளுகை செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார் என்பதை நாம் கற்றுக்கொள்கிறோம் பரிசுத்த தேவன் நமது பரிசுத்தத்தை நேசிக்கிறவர்களை ஆளுகை செய்ய இருப்பார் அதிபதிகள் அல்லது தலைவர்கள் என்பவர்கள் கர்த்தர் தங்களுக்கு பரிசுத்தத்தில் ஆளுகை செய்கிற அனுபவம் உள்ளவர்களாயிருக்க வேண்டும் சபையிலும் பரிசுத்தத்தை நேசியாத நடத்திப்புக்காரர்களுக்கு மற்றவர்கள் மேல் ஆளுகை செய்ய எழுத்தின்படியோ அல்லது ஆவிக்குரிய பிரகாரமாகவோ எவ்வித உரிமையும் இராது தன் ஆவியை ஆளுகை செய்யாத மனுஷன் மதில் பாழான பட்டணம் போலிருக்கிறான் நீதிமொழிகள் இருபத்தி ஐந்து மதியலிந்த பட்டணம் பாதுகாப்பற்றதாக எப்பொழுதும் சத்துருவின் தாக்குதல்களுக்கு ஏதுவானதா இருக்கும் அருமையான தேவ பிள்ளையே நீ மதியலில்லாத ஒரு பட்டணம் போலிருக்கிறாயா அப்படியெனில் பிசாசு தன் பிரதிநிதிகளுடன் உன்னுடைய ஜீவியத்தை பாழாக்கி கொண்டிருக்கிறான் ஒருவேளை கர்த்தரோ அல்லது அவருடைய பரிசுத்தமோ உன்னை ஆளுகை செய்ய நீ அனுமதிக்காமல் இருப்பதே நீ சந்திக்கும் மிக பெரிய பிரச்சனைகளுள் இருக்கக்கூடும் உன்னுடைய ஜீவியத்தின் கர்த்தத்துவம் அவர்கள் இருக்கட்டும் அப்பொழுது சமாதானத்துக்கும் முடிவிராது வேறு வார்த்தைகளில் கூறின் தேவன் தம்முடைய பரிசுத்தத்தை கொண்டு உன்னுடைய ஜீவியத்தில் ஆளுகை செய்கையில் உன்னுடைய ஜீவியத்திற்கு விரோதமாக வரும் அந்தகார வல்லமைகள் எல்லாவற்றின் மேலும் அவர் ஆளுகை செய்து உன்னுடைய சோதனைகளை எல்லாம் உனக்கு ஜெயத்தை கட்டளையிடுவார் ஆகவே பரிசுத்தமானது உன்னுடைய ஆவிக்குரிய ஜீவியத்தின் முடிவு சூட்டுவதாகும் ஆமேன்